ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போரில் இப்போ ஒரு புது மோட்டர் இறக்க போகிறோம். இந்த பெட்டி வந்து சாஞ்சிருந்துச்சு கம்பத்தில், அதை நிமித்தி வச்சோம். TaroMotor மோட்ரு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஹெச்பி. போர் ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி தான் இருக்கும், அதிகமாக இல்லை. ஆழம் இரநூறு அடி ஆழம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நூற்றம்பது அடி தான் இறக்க போகிறோம் இப்போதைக்கு. ஆல்ரெடி நான் மோட்ரு இறக்குற வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அதனால தான் இதில் அந்தளவுக்கு ஒன்றும் டீட்டெயிலாக போடலை. சும்மா பேசிக்காக என்னென்ன முக்கியமான இதோ அதை மட்டும் தான் போட்டிருக்கேன். முக்கியமாக மோட்டரில் எப்போவுமே இறக்கிறதுக்கு முன்னாடி சப்பு மோட்ரு எல்லாத்துலேயுமே தண்ணி செக் பண்ணிக்கிங்க. தண்ணி இல்லாமல் போட்டிங்க அப்படின்னா மோட்ரு வந்து போயிடும், காயில் போயிடும். நிறைய பேர் தண்ணி இல்லாமல் ஒரு சிலர் இறக்கி விட்டுறாங்க. நிறைய பேருன்னு சொல்ல முடியாது, ஒரு பத்தில் ஒரு சதவீதம் பேர் அது மறந்துடுறாங்களா இல்லை எப்படின்னு தெரில. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு. அதனால் தண்ணி ஊற்றுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் ஒயர் ஜாயிண்ட் அடிக்கிறதும், ஜாயிண்ட் வந்து ஒரே இடத்துல வராமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வர மாதிரி ஜாயிண்ட் அடிச்சிக்கிங்க. ஸ்டாண்டு எடுத்துகிட்டு போகல, அதனால் ஓசி ஏற்றுறதை காமிக்கல. கிளிப்பு வந்து டைட் பண்ணும்போது எப்போவும் இந்த பக்கம் ஒரு கிளிப்பும் அந்த பக்கம் ஒரு கிளிப்பும் வச்சு டைட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு டைட் நல்லா ஆகும். ஏன்னா கிளிப்பு வந்து ஒரு சைடாக தான் டைட் ஆகுங்கும் போது நமக்கு ஒரு சைடு இந்த சைடு இந்த சைடும் மாற்றி மாற்றி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி கிளிப்பு டைட் வைக்கணும் அப்படின்னா ஓஸ் வந்து ஹீட்டாக இருக்கும் போதே கிளிப்பு வந்து டைட் வச்சிடணும். அப்போ தான் வந்து ஓஸை அழுத்தி பிடிச்சி காலரில் பிடிக்கும். நீங்கள் ஓஸ் வந்து ஹீட் இல்லாதப்போ கிளிப்பு வந்து நீங்கள் மாட்டுறதும் ஒன்று தான், மாட்டாமல் இருக்கிறதும் ஒன்று தான். இதில் வந்து நான் இப்போதைக்கு காப்பர் வலை கட்டலை, ஏன்னா கீழே நிறைய ஸ்பேஸ் இருக்குது, அதனால் சேறு வராதுங்கிறதுனால நான் காப்பர் வலை வந்து கட்டலை. அதுவும் இல்லாமல் டேரோவில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, வலை மாதிரி, மண் உள்ளே போகாமல். அதனால் டபுள் சேஃப்டியாக உள்ளுக்கும் இருக்கிறதுனால நான் இப்போ இதில் வைக்கல, மண்ணும் அதிகம் வராதுங்கிறதுனால. மோட்ரு வந்து இப்போ இறக்கி விட்றோம். ஒயர் வந்து டேப் அடித்து தான் இறக்கி விடணும், டேப் அடிக்காமல் இறக்கி விடாதீங்க. ஓஸோட ஒயரை வந்து டேப் அடித்து தான் இறக்கி விடணும். தண்ணி வந்து வருது, மோட்ரு வந்து பத்து ஆம்ஸ்க்குள்ளே தான் எடுக்குது.
ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ இந்த பைப் மட்டும் போட்டு ஒயரை வந்து உள்ளே விடணும். பைப் போட்டாச்சு. பைப் போட்டு உள்ளே ஒயரை எடுத்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. வோல்டேஜும் இரநூறுக்கு மேலே வருது. மோட்ரு போட்டால் ஆம்ஸ் பத்துக்கு மேலே போயிட்டு திரும்ப பத்துக்கு வந்துடுது. கரெக்டாக இருக்குது மோட்ரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.